வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் ஏல சொத்துக்கள் குயிக் வியூ பேட்ச் வந்து முந்நூற்றி ஐம்பத்தாறுலேருந்து முந்நூற்றி தொண்ணூத்தாறு வரைக்கும். முந்நூற்றி ஐம்பத்தாறு சீரியல் நம்பர் செம்மஞ்சேரி ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம், டிசம்பர் பதினொன்று ஏலம். சீரியல் நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு சைதாப்பேட்டை ஒரு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம், டிசம்பர் பத்து ஏலம். மாதவரம் நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா, டிசம்பர் எட்டு ஏலம். திருமுல்லைவாயல் பதினேழு லட்சம் ஏலம். முன் முந்நூற்றி அறுபது நங்கநல்லூர் ஐம்பத்தாறு லட்சத்து ஐயாயிரம், டிசம்பர் அஞ்சு ஏலம். முந்நூற்றி அறுபத்தொன்று சீரியல் நம்பர் மயிலாப்பூர் ஒரு கோடியே இருபத்தி நாலு லட்சம், டிசம்பர் அஞ்சு ஏலம். முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு சீரியல் நம்பர் கொடுங்கையூர் ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சம், டிசம்பர் அஞ்சு ஏலம். மயிலாப்பூர் ஒரு கோடியே இருபத்தி நாலு லட்சம், டிசம்பர் அஞ்சு ஏலம். வடபழனி முப்பது லட்சம், டிசம்பர் மூணு ஏலம். வட்டம்பாக்கம் குன்றத்தூர் இருபத்தாறு லட்சத்தி எண்பத்தி அஞ்சு ஆயிரம், டிசம்பர் மூணு ஏலம். முந்நூற்றி அறுபத்தாறு அயப்பாக்கத்தில் இருபது லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ஏலம் ஏலம் நடக்கிற தேதி வந்து டிசம்பர் மூணு. முந்நூற்றி அறுபத்தேழு சீரியல் நம்பர் அண்ணாநகர் மேற்கு முப்பத்தாறு லட்சத்தி இருபத்தோராயிரம், டிசம்பர் மூணு ஏலம். தண்டையார்பேட்டை ஐம்பத்தி மூணு லட்சத்துக்கு ஏலம், டிசம்பர் மூணு ஏழாம் தேதி. தண்டையார்பேட்டை ஐம்பத்தி மூணு லட்சம் இன்னொரு ப்ராப்பர்ட்டிங்க, டிசம்பர் மூணு வந்து ஏழாம் தேதி. செம்மஞ்சேரி நாற்பது லட்சம், டிசம்பர் ரெண்டு ஏழாம் தேதிங்க. மாங்காடு பதினஞ்சு லட்சத்தி இருபதாயிரம், டிசம்பர் ரெண்டு ஏழாம் தேதி. முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு சீரியல் நம்பர் வேளாச்சேரி மு எண்பத்தி மூணு லட்சத்து அறுபதாயிரம், டிசம்பர் ஒன்று ஏலம். ரெட் ஹில்ஸு முப்பத்தாறு லட்சம், நவம்பர் இருபத்தொம்போது ஏலம். முந்நூற்றி எழுபத்தாறு முந்நூற்றி எழுபத்தி நாலு கொரட்டூர் எழுபத்தோரு லட்சம், நவம்பர் இருபத்தொம்போது ஏலம். முந்நூற்றி எழுபத்தஞ்சி வில்லிவாக்கம் இருபத்தி மூணு லட்சம் ஏலம். நான் ஏலத்தொகை நவம்பர் இருபத்தெட்டு ஏழாம் தேதி. சைதாப்பேட்டை ஒரு கோடியே எழுபத்தி நாலு லட்சத்து ஐம்பதாயிரங்க, நவம்பர் இருபத்தெட்டு ஏலம். மறைமலை நகர் ஹோட்டல் பதினெட்டு கோடியே இருபத்தஞ்சி லட்சத்து தொண்ணூறாயிரம், நவம்பர் இருபத்தெட்டு ஏலம். திருநின்றவூர் தொண்ணூற்றி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ஏலம் லேண்டுங்க, நவம்பர் இருபத்தெட்டு. நாவலூர் எண்பத்தி மூணு லட்சம், நவம்பர் இருபத்தெட்டு ஏலம். நாவலூர் எண்பத்தி மூணு லட்சம், நவம்பர் இருபத்தெட்டு. ரெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்குங்க நாவலூர்லேயே. மறைமலை நகர் இது வணிக சொத்து பதினெட்டு கோடியே இருபத்தஞ்சி லட்சத்து தொண்ணூறாயிரம், நவம்பர் இருபத்தெட்டு ஏலம். கதிர்வேடு இருபத்தஞ்சி லட்சம், நவம்பர் இருபத்தெட்டு ஏலம். அம்பத்தூர் அறுபத்தெட்டு லட்சம், நவம்பர் இருபத்தெட்டு ஏலம். கோவூர் ஐம்பது லட்சம், நவம்பர் இருபத்தெட்டு இருபத்தி ஏழு ஏலம். முகலிவாக்கம் ஒரு கோடியே பதினோரு லட்சத்தம், நவம்பர் இருபத்தி ஏழு.
முந்நூற்றி எண்பத்தாறு சீரியல் நம்பர் மறைமலை நகர் அடுக்குமாடி தொண்ணூத்தோரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் நவம்பர் இருபத்தி ஏழு. சோழிங்கநல்லூர் ஐம்பத்தேழு லட்சத்து ஆறாயிரம் நவம்பர் இருபத்தாறு ஏலம். முத்தியால்பேட்டை நாற்பது லட்சத்து பதினேழாயிரம் நவம்பர் இருபத்தாறு ஏலம். முத்தியால்பேட்டை நாற்பது லட்சத்து பத்தாயிரம் நவம்பர் இருபத்தாறு ஏலம். சிங்கப்பெருமாள் கோயில் இருபத்தொம்போது லட்சத்து பத்தாயிரம் நவம்பர் இருபத்தி ஆறு. கீழ்ப்பாக்கம் ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் நவம்பர் இருபத்தாறு ஏலம். அண்ணனூர் இருபத்தி மூணு லட்சத்து எண்பதாயிரம் நவம்பர் இருபத்தி ஆறு ஏலம். ஊ ஊனமாஞ்சேரி காட்டாங்குளத்தூர் இருபத்தொம்பது லட்சத்து பதினாறாயிரம் நவம்பர் பதினொன்று ஏலம். ஈக்காட்டுத்தாங்கல் எண்பத்தேழு லட்சத்து ஐம்பதாயிரம் டிசம்பர் பதினேழு. திருமுல்லைவாயல் ஐம்பத்தி மூணு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் டிசம்பர் பன்னெண்டு. முந்நூற்றி தொண்ணூத்தாறு சூளைமேடு நாற்பத்தஞ்சு லட்சத்தி எண்பத்தாயிரம். ஒவ்வொரு சொத்துக்கும் கீழே முழு விவரத்துடன் கொடுக்கப்பட்டுள்ளது. மு முந்நூற்றி ஐம்பத்தாறு சீரியல் நம்பர் மூணாவது மாடி அடுக்குமாடி சி ஒன் செம்மஞ்சேரி கிராமம் சோழிங்கநல்லூர் தாலுகா. பில்டப் ஏரியா ஆயிரத்தி நூற்றி இருபத்தாறு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி நாலு சதுரடி, விலை ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம். ஏழாம் தேதி பதினொன்று டிசம்பர் காலை பதினொன்று. அடுக்குமாடி ஏலம் அஞ்சாவது ஃப்ளோரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு சதுரடி பில்டப்பு ஐநூற்றி நாற்பது பதினாலு சதுரடி யூடிஎஸ் ஒரு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் டிசம்பர் பத்து ஏலம் காலை பத்தரைலேருந்து பதினொன்றரை சைதாப்பேட்டை. அடுக்குமாடி ஏலம் எஸ் டூ ரெண்டாவது தளம் எழுநூற்றி ஐம்பது சதுரடி பில்டப்பு அறுநூறு சதுரடி பில்டப் ஏரியா நாற்பத்தி ரெண்டு லட்சங்க. டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஒரு மணிக்கு மாதவரத்தில் திருமுல்லை வாயிலில் ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் அடுக்குமாடி எண் வந்து six bar one, built up area ஐநூற்றி அறுபது சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி நாற்பது சதுரடி, பதினேழு லட்சம். டிசம்பர் அஞ்சு ஏலம். நங்கநல்லூர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எஃப் ஒன் முதல் தளம் ஆயிரத்தி நூற்றி எழுபது சதுரடி ஐம்பத்தாறு லட்சம். டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏலம் காலை பதினொன்று நங்கநல்லூர். மயிலாப்பூரில் ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலம் அண்ட் கட்டடம்னா வீடு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு சதுரடி ஒரு கோடியே இருபத்தி நாலு லட்சம். டிசம்பர் அஞ்சு ஏலம். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி பத்து சதுரடி ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சம் கொடுங்கையூரில் டிசம்பர் அஞ்சு ஏலங்க. ஏல தேதி. சீரியல் நம்பர் முந்நூற்றி அறுபத்தி மூணு வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு சதுரடி பரப்பளவு ஒரு கோடி இருபத்தி நாலு லட்சம். டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மயிலாப்பூரில் ஏலங்க. முந்நூற்றி அறுபத்தி நாலு சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. எஃப் டூ முதல் தளம் எண்ணூற்றி எண்பது சதுரடி பில்டப் ஏரியா முந்நூற்றி தொண்ணூறு சதுரடி யூடிஎஸ் முப்பது லட்சங்க. மூணு டிசம்பர் மூணு ஏலங்க. வடபழனியில் காலியான வீட்டு மனை ஆயிரத்தி ஐநூறு சதுரடி பரப்பளவு இருபத்தாறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம். டிசம்பர் மூணு ஏலம் காலை பதினொன்றரை வட்டம்பாக்கம் கிராமம் குன்றத்தூர் தாலுகா. அடுக்குமாடி எண் வந்து ப பதினஞ்சு முதல் தளம் ஐநூற்றி பதினஞ்சு சதுரடி பில்டப் ஏரியா மூ முந்நூறு சதுரடி யூடிஎஸ் இருபது லட்சத்து தொண்ணூத்தஞ்சாயிரம். டிசம்பர் மூணு ஏலம் அயப்பாக்கம் கிராமங்க. அப்புறம் அண்ணா நகர் மேற்கு ஏலங்க முப்பத்தாறு லட்சத்து இருபத்தோராயிரங்க. ஆக்சுவலி இந்த வீடு வந்து எழுபது லட்சத்துக்கு போகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அங்கே போய் விசாரிச்சா சொல்லுவாங்க மினிமம் எழுபது லட்சம் போகும். அடுக்குமாடி எண் இருபத்தி நாலு மூணாவது தளம் எழுநூற்றி இருபது சதுரடி பில்டப்பு நானூற்றி இருபத்தொம்பது சதுரடி யூடிஎஸ்ஸு டிசம்பர் மூணு ஏலங்க. முந்நூற்றி அறுபத்தெட்டு அடுக்குமாடி எண் வந்து நானூற்றி மூணு, நாலாவது ஃப்ளோரு, ஆயிரத்தி அறுபத்தஞ்சி சதுரடி பில்டப்பு, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதுரடி யூடிஎஸ்ஸு, ஐம்பத்தி மூணு லட்சம். தண்டையார்பேட்டைங்க. தண்டையார்பேட்டையில் இன்னொரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. அது நானூற்றி மூணு, நாலாவது தளம், ஆயிரத்தி அறுபத்தஞ்சி சதுரடி, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஐம்பத்தி மூணு லட்சம். அடுக்குமாடி ஏழை வந்து செம்மஞ்சேரிங்க. எஸ் ஒன் ரெண்டாவது ஃப்ளோரு, தொள்ளாயிரத்தி அஞ்சு சதுரடி பில்டப்பு, நானூற்றி பதினாலு அடி சதுரடி யூடிஎஸ்ஸு, நாற்பது லட்சம். டிசம்பர் ரெண்டு ஏலம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்து எஃப் டூ ஒன்றாவது தளம், நானூற்றி இருபத்தஞ்சி சதுரடி பில்டப்பு, நூற்றி எண்பத்தாறு சதுரடி யூடிஎஸ், பதினஞ்சு லட்சத்தி இருபதாயிரம். டிசம்பர் ரெண்டு ஏலம். மாங்காடுங்க. வேளச்சேரியில் ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எஃப் ஒன் ஒன்றாவது தளம், ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது சதுரடி பில்டப்பு, அறுநூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி யூடிஎஸ், எண்பத்தி மூணு லட்சத்து அறுபதாயிரம். வணிக கட்டடம் கமர்ஷியலுங்க. ரெட் ஹில்ஸில் இருக்குங்க. கார் பார்க்கிங் வசதி வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு எண்ணூறு சதுரடி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து எழுநூற்றி எண்பத்தி நாலு சதுரடி, நில அளவு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு சதுரடி, முப்பத்தாறு லட்சங்க. அப்பார்ட்மெண்ட்டு ஆயிரத்தி நூற்றி அஞ்சுங்க. பதினோராவது தளம் ப ஆயிரத்தி தொண்ணூத்தோரு சதுரடி பில்டப் ஏரியா, இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு சதுரடி யூடிஎஸ்ஸு, எழுபத்தோரு லட்சங்க. நவம்பர் இருபத்தொம்போது ஏலம். கொரட்டூர் கார் பார்க்கிங் வசதி உள்ளது. சீரியல் நம்பர் முந்நூற்றி எழுபத்தஞ்சி. அடுக்குமாடி எண் வந்து ஒன்று ஒன்பது, கிரவுண்ட் ஃப்ளோர், பில்டப் ஏரியா இரநூத்தி பதினஞ்சு சதுரடி, யூடிஎஸ் நூற்றி அறுபத்தொம்போது சதுரடி, இருபத்தி மூணு லட்சம் ஏலங்க. ஏலத்தொகை நவம்பர் இருபத்தெட்டு ஏலம். வெள்ளிவாக்கத்தில் இது வந்திருக்குங்க. அதுக்கு பிறகு சைதாப்பேட்டையில் வந்திருக்குங்க. அடுக்குமாடி பிளாக் பி ரெண்டாவது தளம் பில்டப்பு, அப்புறம் முந்நூற்றி எழுபத்தி நாலு சதுரடி யூடிஎஸ்ங்க. ஒரு கோடியே எழுபத்தி நாலு லட்சத்து ஐம்பதாயிரம். நவம்பர் இருபத்தெட்டு ஏலம் சைதாப்பேட்டை. மறைமலை நகரில் ஹோட்டல் ஏலத்துக்கு வந்துருங்க. பதினெட்டு கோடியே இருபத்தஞ்சி லட்சத்து தொண்ணூறாயிரம். நவ நவம்பர் இருபத்தெட்டு ஏலம். வீடு ஏலத்துக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் திருநின்ற ஊர்லங்க. ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு சதுரடி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது சதுரடி, நில அளவு வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது சதுரடிங்க. தொண்ணூற்றி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம். நவம்பர் இருபத்தெட்டு. முந்நூற்றி எழுபத்தொம்போது அடுக்குமாடி எண் வந்து பத்தொம்போது, பத்தொம்போதாவது தளம், பில்டப் ஏரியா வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி சதுரடி, யூடிஎஸ் வந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு அறநூ எழுநூறு சதுரடி யூடிஎஸ்ங்க. எண்பத்தி மூணு லட்சம். கா நவம்பர் இருபத்தெட்டு ஏலம். அடுக்குமாடி பதினஞ்சாவது தளம் எண்பத்தி மூணு லட்சம். நாவலூர் ரெண்டு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு நாவலூரில் மட்டுங்க. அப்புறம் முந்நூற்றி எண்பத்தொன்று சீரியல் நம்பர் வணிக கட்டிடம், கிரவுண்ட் ஃப்ளோர்ஸ் த்ரீ ஃப்ளோர்ஸ் இருக்குங்க. மறைமலை நகரில் வந்திருக்கு. அதாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாலு சதுரடி நிலம். நிலத்தின் பரப்பளவு வந்து பதினாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறு சதுரடி, பதினெட்டு கோடியே இருபத்தஞ்சி லட்சத்தி தொண்ணூறாயிரம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. முதல் தளம் கதிர்வேடுல இருபத்தஞ்சி லட்சங்க. வணிகமனை ஏலத்துக்கு வந்திருக்குங்க அறுபத்தெட்டு லட்சங்க. அம்பத்தூரில் வணிகமனை எண் வந்து ஆறு ஆர் பதினாலு, நிலத்தின் பரப்பளவு எண்ணூற்றி முப்பத்தொம்போது புள்ளி இருபத்தெட்டு சதுரடி.
அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. எஸ் டூ இரண்டாவது தளம் ஆயிரத்தி இரநூத்தி இருபது சதுரடி, யூடிஎஸ் ஐநூறு சதுரடி, ஐம்பது லட்சம். நவம்பர் இருபத்தி ஏழு கோவூர்லங்க. தனி வீடுங்க. முகலி பக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பது சதுரடி, நில அளவு வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சதுரடி, ஒரு கோடியே பதினோரு லட்சங்க. முந்நூற்றி எண்பத்தாறு மறைமலரில் ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் பதினொன்று பதிமூணு, நிலப்பரப்பளவு நிலப்பரப்பளவு ஐயாயிரத்தி தொண்ணூற்றி மூணு சதுரடி, தொ தொண்ணூத்தோரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் மறைமலை நகருங்க. அடுக்குமாடி எஸ் ஒன் ரெண்டாவது ஃப்ளோரு ஐ ஐம்பத்தேழு லட்சத்து ஆறாயிரங்க. நவம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி அஞ்சு சோழிங்கநல்லூர். ஏலம் வந்து பிற்பகல் ரெண்டு மணிக்கு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருங்க. எஸ் ஒன் ரெண்டாவது தளம் நாற்பது லட்சத்து பதினேழாயிரம், நவம்பர் இருபத்தாறு இருபத்தஞ்சு அன்று ஏலம். முத்தியால்பேட்டையில் ஏலத்துக்கு வந்துருங்க. முத்தியால்பேட்டையில் ரெண்டு ஃப்ளோர் வந்திருக்கு. எஸ் ஒன் எஃப் ஒன் ரெண்டுமே நாற்பது லட்சத்து தான், நாற்பது லட்சத்து பத்தாயிரம். முந்நூற்றி தொண்ணூறு ஃபோர் ஜி அடுக்குமாடி நாலாவது தளம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி சதுரடி, யூடிஎஸ் வந்து ஐநூற்றி நாற்பத்தொரு சதுரடி, இருபத்தொம்பது லட்சத்து பத்தாயிரம். நவம்பர் இருபத்தாறு சிங்கப்பெருமாள் கோயில் கார் பார்க்கிங் வசதி உள்ளது. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று வீடு ground floor plus first floor கட்டப்பட்டது மூவாயிரத்தி இரநூறு சதுரடி, ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு சதுரடி, நில அளவு ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்சம். கீழ்ப்பாக்கத்தில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கீழ்ப்பாக்கம் அண்ணனூர் அடுக்குமாடி எஃப் டூ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி, பில்டப்பு யூடிஎஸ் முந்நூற்றி அறுபத்தி நாலு, இருபத்தி மூணு லட்சத்தி எண்பதாயிரம். நவம்பர் இருபத்தாறு ஏலம். அடுக்குமாடி எஸ் ஃபோர் ரெண்டாவது தளம் கட்டப்பட்டது ஆயிரத்தி இரநூறு சதுரடி, நில அளவு வந்து நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தேழு சதுரடி, இருபத்தொம்போது புள்ளி பதினாறு லட்சம். நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஊ ஊனமாஞ்சேரி கார் பார்க்கிங் வசதி உள்ளது. முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு அடுக்குமாடி எஸ் டூ ரெண்டாவது தளம் சூப்பர் பில்டப் ஏரியா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு சதுரடி, யூடிஎஸ் எழுபத்தி ரெண்டு சதுரடி, எண்பத்தேழு லட்சத்து ஐம்பதாயிரம். டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஈக்காட்டு தாங்கல் கார் பார்க்கிங் வசதி உள்ளதுங்க. முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு அடுக்குமாடி எஃப் த்ரீ டூப்ளெக்ஸு, டூப்ளெக்ஸ்னால் உள்ளே வச்சு படி படிக்கட்டு மேலே போகிறதுக்கு அதுதான். ஒன்றாவது தளம் ரெண்டாவது தளம் பிளிந்த் ஏரியா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி எழுபத்தொரு சதுரடி, ஐம்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம். மா டிசம்பர் பன்னெண்டு காலை ஏலம். திருமலை வயல் மூடப்பட்ட கார் பார்க்கிங் வசதி. முந்நூற்றி தொண்ணூத்தாறு அடுக்குமாடி எஃப் செவன் ஒன்றாவது தளம் பிளிந்த் ஏரியா ஐநூற்றி அறுபது சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி அறுபத்தொரு சதுரடி, நாற்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தாறு லட்சம். டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று ஏலம் சூளைமேட்டில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும். லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம், எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம், எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டுங்க. எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு. உங்கள் பேரில் சொத்து பதிவு செய்யப்படுவரை எங்கள் தேவையை தொடரும். நண்பா, அந்த வீடியோவுக்கு லைக் போடலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணால் தான் கூகுள் வந்து நான் புதுசு புதுசாக வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்களை வந்து லைக் பண்ண சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா டெய்லி அலர்ட்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நண்பர்களுக்கு யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனை குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் அறிவித்த குறிப்ப குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.